பாகற்காயில் தொக்கு செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பெரிய பாவக்காயை 3 பாவக்காய் எடுத்துக்கலாம். இந்த பாவக்காயை எடுத்து காம்பை நீக்கிட்டு இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். பொடிசாக கட் பண்ண பாவக்காயை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கணும். இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணால் தான் அது நல்லா சுருள வரும், தொக்கு நல்லாயிருக்கும். இந்த ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா குலுக்கி விட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்ச பாவக்காயை நல்லா அலசி எடுத்துக்கணும். ஒரு வாணலை ஸ்டவ்வில் போட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து கட் பண்ணி அலசி வச்ச பாகற்காயை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். பாகற்காய் நல்லா வதங்கி வரணும், சுருளை வதங்கணும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். வயிற்றில் இருக்கிற பூச்செல்லாம் மடியும். நாமளும் பெரியவங்களும் சாப்பிட்லாம். வதங்கி வந்தால் அந்த பாவக்காயை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே பாத்திரத்தை மறுபடியும் லைட்டாக கழுவிட்டு சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வில் சேர்த்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வரணும். காஞ்சதும் அது கூட ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 10 பல் பூண்டும் உரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததும் கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய தக்காளியை அது கூடவே சேர்த்து வதக்கலாம்.
சால்ட் உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததும் நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்க பாகற்காயும் அது கூடவே சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கலாம். மறுபடியும் நல்லா சுருளை வதங்கி வந்ததும் திருப்பி திருப்பி விட்டு வதக்கிக்கணும். மறுபடியும் நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் நிறைய இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அது கூடவே கொத்தமல்லி தூளும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூளும் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு தண்ணி இதிலே நல்லா வதங்கிடும். தண்ணி கொஞ்சமாக சேர்க்கணும். ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். மிளகாத்தூள் எல்லாம் நல்லா கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டு அதில் ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வேக வைக்கணும். ஒரு 15 நிமிஷம் நல்லா வேகணும். திரும்ப எடுத்து திரும்ப நல்லா கலந்து விடணும். நல்லா சுருளை வெந்து வந்துடும் பாகற்காய். தண்ணி நிறைய சேர்க்க தேவையில்ல. ஓரளவுக்கு நல்லாவே வெந்துடுது. அது கூட ஒரு 1.5 ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரொம்ப கசப்பாகவும் இருக்காது, ரொம்ப இனிப்பாகவும் இருக்காது, நார்மலாக இருக்கும் இந்த பாகற்காய். அதுக்கு தான் நாட்டு சர்க்கரை ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இது சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.